பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சகோதரர் நம்ம சேனலில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிலத்தை அளக்கிறதுக்கு சர்வேயர் வர்றாங்க. அப்படி வரும்போது இந்த நிலத்தை வந்து நீங்கள் அளக்கக்கூடாது அப்படின்னு ஆட்சேபனை தெரிவிக்கிறேன் அப்படின்னா என் மீது வந்து வழக்கு தொடுக்க முடியுமா, என் மீது வந்து அவங்க கேஸ் போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். பொதுவாகவே ஒரு நிலத்தை அளக்கணும் அப்படின்னா நம்ம சர்வேக்கு பணம் கட்டுறோம். சர்வேக்கு பணம் கட்டி 90 நாட்களுக்குள்ளே ஒரு நிலத்தை அளக்கணும்னு அரசு வந்து உத்தரவை போட்டிருக்காங்க. அப்படி 90 நாட்களுக்குள்ளே அவங்க ஒரு இடத்த அளக்க வரும்போது யார் பணம் கட்டினாங்களோ அவங்களுக்கு குறுஞ்செய்தி மூலம் வந்து செய்தி வந்துடும். இந்த நாளில் இந்த தேதியில் வந்து உங்கள் நிலத்தை நாங்கள் அளக்க வரோம், நீங்கள் தயாராகிருங்க அப்படின்னு சொல்லி செய்தி வந்துடும். இது நிலத்துக்கு பணம் கட்டினவங்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அதாவது இந்த நிலத்தை சார்ந்து ஒரு 4 பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நிலத்தை அளக்கக்கூடாது அப்படின்னு ஆட்சேபனை தெரிவிக்கிறதுக்கு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்தெந்த காரணத்துக்காக வந்து ஆட்சேபனை தெரிவிக்கலாம் அப்படின்னா, உண்மையிலே இந்த நிலம் அளக்கும்போது அவருக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சால் அவர் ஆட்சேபனை தெரிவிக்கலாம். நிலத்தை வந்து நான் அளக்க வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது எப்படி சொல்லணும் அப்படின்னா, முறைப்படி அந்த நிலத்தை அளக்க வரும்போது அந்த 4 பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அறிவிப்பு கொடுக்கணும். அதாவது கிராம பகுதியெலாம் பார்த்திங்கன்னா பெரும்பகுதி யாரும் வந்து சம்மன் அனுப்புறது வந்து அதிக அளவில் இல்லை. ஆனால் முறைப்படி என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த 4 பகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் பிரச்சனைக்கு வரக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் என்று தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த 4 பேருக்கும் முறைப்படி சம்மன் அனுப்புகிற வேலை யாருன்னா சர்வே டிபார்ட்மெண்ட் வேலை. அதை வந்து அந்த ஏரியாவில் வந்து சர்வே டிபார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து வந்து கிராம நிர்வாக அதிகாரி வந்து உதவி செய்கிறார் அப்படின்னா அவர் வந்து அவங்களுக்கு வந்து தெரிவிக்கணும். இந்த தேதியில் இந்த நாளில் வந்து இத்தனை மணிக்கு உங்கள் நிலத்தை அவங்களோட நிலத்தை வந்து அளக்க வரோம், இப்போ ராமசாமி அவங்களுடைய நிலத்தை அளக்க வரோம், ஆகவே அவர் பக்கத்தில் உங்களோட நிலம் இருக்குது, நீங்களும் வந்து கோஆப்ரேட் பண்ணி அந்த சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சம்மன் இஷ்யூ பண்ணணும். இந்த சம்மன் இஷ்யூ பண்ணலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் அவங்கள்ட்ட என்ன செய்யலாம்னா, நீங்கள் அளக்க வர்றதை ஏன் முன்கூட்டியே எங்களுக்கு நீங்கள் சம்மன் போடலை அப்படிங்கிற காரணத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணி அதை அளக்காமல் நீங்கள் என்ன செய்யலாம்னா தடுக்க முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது முறைப்படி பிரச்சனைக்குரிய இடங்களாக இருக்குது அப்படின்னா அவங்க முறைப்படி சம்மன் அனுப்பணும், அதுதான் விதி. ஆனால் சம்மன் அனுப்பலை அப்படின்னா நீங்கள் இதை மேற்கோள் காட்டி என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து நிலத்தை வந்து ஏன் வந்து எங்களுக்கு தெரிவிக்காமல் வந்தீங்க, ஆகவே வந்து நீங்கள் இன்னொரு நாளில் எங்களுக்கு முறைப்படி வந்து சம்மன் போட்டு வாங்க, எனக்கு முக்கியமான நபர்கள் வந்து வெளியில் போயிட்டுருக்காங்க, இப்போ அவங்க அறிவுபூர்வ நபர்கள் இருந்தால் தான் நாங்கள் நிலத்தை அளக்கும்போது சேர்ந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண முடியும், அதனால் எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் வரட்டும் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா நீங்கள் முறைப்படி அவங்க சம்மன் இஷ்யூ பண்ணலைன்னா நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்துக்கு என்னென்னா, இப்போ நீங்கள் அந்த அந்த நிலம் சம்மந்தமாக நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா நிலத்தை அளக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அவங்க வந்து அளப்பாங்க. அதே சமயத்தில் நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கி வச்சுருக்கீங்க, இடைக்கால தடை வாங்கி வச்சுருக்கீங்க, உறுத்துக்கட்டளை வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நீதிமன்றம் வந்து இந்த இடத்த அளக்கக்கூடாது அப்படின்னு தடை போட்டிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை மேற்கோள் காட்டி இப்போ வந்து இது சம்மந்தம் இந்த 4 பேரில் இந்த நிலத்தை வந்து இந்த சர்வே நம்பரை அளக்கக்கூடாது, அது ஒரு பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது நீதிமன்றத்தில் போயிருந்தாலோ அதை மேற்கோள் காட்டி இந்த மாதிரி வந்து நீதிமன்றமே தடை விதிச்சிருக்கு, ஆகவே நீங்கள் வந்து எப்படி அளக்க வருவீங்க, அளக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மேற்கோள் காட்டலாம். சரியான எவிடன்ஸ் நீங்கள் கையில் வச்சுருந்தால் மட்டும்தான் நிலத்தை அளப்பதற்கு நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கலாம். சரி, நிலத்தை அளந்துட்டாலும் நோ ப்ராப்ளம், அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதில் உங்களுக்கு அப்செக்ஷன் இருக்குது, நிலத்தை அளந்ததில் அப்செக்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பணம் கட்டி என்ன செய்யலாம்னா திரும்ப அளக்கலாம். அதனால் அவங்கள்ட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குன்னு அவசியம் கிடையாது. திரும்ப நீங்கள் பணம் கட்டி அளக்கலாம். அவங்க வந்து அளந்ததுலேயும் உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மேல்முறையீடு போய் நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுக்கான தேவைகளை நீங்கள் அளந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதை உறவுகள் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். அதை தாண்டி நீங்கள் போய் வந்து ஒருத்தர் நிலத்தை அளக்க வரும்போது நீங்கள் எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல், எந்த ஒரு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயமுமே இல்லாமல் நீங்கள் போய் சர்வேயர் கூட அந்த நிலம் அளக்க சண்டை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பணி செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் மேலே வழக்கு போடுவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேருக்கு நில பிரச்சனை ரொம்ப நீண்ட நாளாகவே போயிட்டு இருந்தது. அதில் ஒருத்தர் பணம் கட்டுவார். பணம் கட்டி நிலத்தை அளக்க வரும்போது அந்த பக்கத்தில் இருக்கவர் என்ன சொல்வார் அப்படின்னா, எங்களுக்கு ஏன் தகவல் தெரியாமல் நீங்கள் வந்து நிலத்தை அளக்க வந்தீங்க, சம்மன் போடாமல் வந்துட்டாங்க ஒரு வட்டம். அப்போ அதை காரணம் காட்டி என்ன செய்யலாம், நீங்கள் நிலத்தை அளக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வட்டாட்சியருக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எனக்கு வந்து எந்த விதமான அறிவிப்புமே கொடுக்காம நிலத்தை எப்படி அளக்க வருவாங்க, ஆகவே வந்து நிலத்தை அளக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அது நியாயமான கோரிக்கையாக இருந்துச்சு. உடனே வட்டாட்சியரை திரும்பி வர சொல்லிட்டாங்க. திரும்ப இன்னொரு நாளில் வந்து அளக்க வரும்போது அவர் வெளியூர் போயிட்டார். அப்போ வெளியூர் போகும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் குடும்பத்தில் யாருமே இங்கே இல்லை, அப்போ நான் இல்லாத நேரத்தில் நீங்கள் எப்படி வந்து நிலத்தை அளக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் இப்போ சம்மன் வந்து போட்டீங்க, ஆனால் அதை முத நாள் போடுறீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சம்மன் போட்டிருக்கணும்ல, அப்போ தானே நாங்கள் ஆயத்தமாக இருப்பேன். இப்போ நான் வந்து பெங்களூரில் இருக்கேன், நான் சென்னையில் இருக்கேன், நான் எப்போ திரும்ப வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறது, ஆகவே வந்து தயவுசெய்து வந்து இன்னொரு நாளில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி ஒரு 2-3 தடவை வந்து சரியான நியாயமான காரணத்தை அவர் சொன்னதுனால நிலத்தை அளக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தோடனே அந்த பக்கத்து நிலத்துக்காரர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்கிட்டு வந்தார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த நிலத்தை அளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீதிமன்றத்தில் போய் நிலத்தை அளக்கிறதுக்கான உத்தரவை வாங்கிட்டு வந்துட்டார். இப்போ மறுபடியும் அந்த நபர் வந்து இல்லை நீங்கள் இந்த நிலத்தை அளக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரும்போது சர்வேயர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இனிமேல் நீங்கள் உள்ளே வந்து தடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீதிமன்ற உத்தரவோடு நாங்கள் வந்து அளக்க வந்திருக்கோம், நீங்கள் ஏதாவது சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மேலே வழக்கு போடுவோம்னு சொன்னதுக்கப்புறம் அவர் அமைதியாகிட்டார். அப்புறம் நிலத்தை அளந்து அவங்க கரெக்டாக வந்து எந்த எந்த இடத்துல கல் ஊண்டணுமோ அதெல்லாம் ஊண்டிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் முன்னெடுக்கும் போது நீங்கள் கரெக்டாக சரியாக ரூலை ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வாழ முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மீது வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சர்வேயர் பரிந்துரைப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நியாயமான கோரிக்கைகளை முன்வைங்க. உங்கள் நிலத்தை அளக்கிறதுல, பக்கத்து நிலத்தை அளக்கிறதுல உங்கள் நிலத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா நியாயமான கோரிக்கைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் முன்வைங்க. உங்களுக்கு சரியான அறிவிப்பு வரலைன்னா நீங்கள் அதை பற்றி தெரிவிக்கலாம், தடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணி மொபைல் ஆன் பண்ணிக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் நீங்கள் வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவும் அஃபென்ஸாக மாறிடும். அதாவது 2021 வெளியிட்ட அந்த சுற்றறிக்கையில் வந்து நம்முடைய தமிழக அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிலத்தை அளக்கிறதுக்கு சர்வேயர் ஒத்துக்கிட்டா, அதாவது வீடியோ எடுக்க ஒத்துக்கிட்டா, அதுவும் பார்த்தீங்கன்னா பணம் கட்டின மனுதாரர் ஒத்துக்கிட்டா அவர் அதுக்கான செலவை எல்லாம் வந்து அவரே போட்டு என்ன செய்யணும் அப்படின்னா வீடியோ எடுத்து அதற்கான பணத்தை வந்து சர்வே டிபார்ட்மெண்ட்டில் செலுத்திக்கலாம் அப்படின்னா அந்த ஜிஓ சொல்லுதா. ஸோ அந்த மாதிரி வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சம்மந்தப்பட்ட அலுவலர்கிட்ட அனுமதி வாங்கி உங்களோட சொந்த செலவில், அதுவும் குறிப்பாக வந்து யார் நிலம் அளக்க பணம் கட்டியிருக்காங்களோ அந்த நபர் வந்து உங்களுக்கான ஒரு எவிடன்ஸ் தேவை அப்படின்னா நீங்கள் வீடியோ எடுத்து நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் அந்த சுற்றறிக்கை சொல்லுது. ஆகவே இதெல்லாம் தாண்டி நீங்கள் வாட்டில் சர்வேயர் வந்த உடனே டக்குன்னு பாடுறா என்னடா அப்படின்னு அவருக்கு தெரியாமல் அங்கே நடக்கூட பணிகளை நீங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கான எவிடன்ஸை கிரியேட் பண்ணி வைக்கிறீங்க. நிறைய இடத்துல அது நடக்குது, அது வேறு ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் வந்ததுலேருந்து மிரட்டும் தொனியிலே நீங்கள் வந்து அது இப்படி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு அலுவலர்கள் என்ன செய்வாங்க, எங்களை பணி செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செயலுக்குள்ளே தான் அவங்க போவாங்க. ஆகவே யாரும் குற்ற சம்பவங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். குறிப்பாக உங்கள்கிட்ட நியாயமான, நான் சொன்ன அந்த நியாயமான காரணங்கள் இருந்தால் நீங்கள் உங்கள் நிலத்தை அளப்பதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கலாம். அப்படி நிலத்தை அவங்க அளந்துட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் மறுபடியும் பணம் கட்டி உங்களுக்கான தேவைகளை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ரெக்கார்டில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் நிலத்தை அளக்கிறதுக்கு நீங்கள் பரிந்துரை செய்யலாம். ஸோ இந்த நடைமுறையை உறவுகள் நீங்கள் பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினச்சிங்கன்னா மற்ற உறவுகளுக்கும் இந்த வீடியோ கடத்துங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.